பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் வேடிக்கை பார்ப்பவன் பகுதி 14. கனவு தொழிற்சாலையில் இவன் காலடி வைப்பதற்கு நிறைய முன்கதை சுருக்கங்கள் இருக்கின்றன. இவன் 8வதோ 9வதோ படிக்கும்போது இவன் கிராமத்துக்கு ஒரு குழுவினர் தொலைக்காட்சி மற்றும் வீடியோ டெக்குடன் வந்து இறங்கினார்கள். பஞ்சாயத்து தலைவர் அனுமதி பெற்று அந்தி மாலை இருளுக்குள் விழுந்து கொண்டிருந்த நேரத்தில் கோயில் மண்டபத்தில் வைத்து ஊர் மக்களுக்கு ஒரு படத்தை போட்டு காட்டினார்கள். அந்த படம் சத்யஜித்ரே இயக்கிய பதேர் பாஞ்சாலி. வீடியோ டெக் அறிமுகமான காலம் அது. துபாயிலோ சிங்கப்பூரிலோ வேலை செய்பவர்கள் வீடுகளில்தான் அது இருக்கும். இவன் கிராமத்தில் எல்லோரும் தறிக்குழியில் அமர்ந்து வேலை செய்ததால் துபாய்க்கு போகும் யோகமில்லை. ஆகையால் வாடகைக்கு எடுத்த வீடியோ டெக்கை இவன் திருவிழா சமயங்களில்தான் பார்த்திருக்கிறான். அந்த திருவிழாக்களிலும் பெரும்பாலும் இவன் பார்த்த படங்கள் திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், கர்ணன், ஆயிரத்தில் ஒருவன், விதி போன்றவைதான். இப்போது எழுப்பி கேட்டாலும் அந்த படங்களின் வசனங்களை வரிக்கு வரி ஒப்பிப்பான். பதேர் பாஞ்சாலியின் கதை சுருக்கத்தையும் சத்யஜித்ரே பற்றியும் தாடி வைத்த ஒருவர் அறிமுகப்படுத்த படம் தொடங்கியது. சாலையின் பாடல் என்னும் பதேர் பாஞ்சாலி இவன் கிராமத்தின் சாலையை பாடத் தொடங்கியது. அதன் ஒவ்வொரு காட்சிகளும் விரியத் தொடங்க இவன் அழுதான், சிரித்தான், நெகிழ்ந்து போனான். அவ்வப்போது திரும்பி பார்க்கும்போது அரை இருட்டில் இவனைப் போலவே மற்றவர்களும் உருகி கொண்டிருந்தார்கள். படம் முடிந்து தாடி வைத்தவர், இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், இதை பற்றி உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு தகவல். வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:30 மணிக்கு இந்த மாதிரி படங்களை தூர்தர்ஷனில் ஒளிபரப்புவாங்க. வாய்ப்பு இருந்தால் பாருங்க என்று சொல்ல அந்த இரவு விடியா இரவானது. இவன் கிராமத்தில் யார் வீட்டிலும் தொலைக்காட்சி இல்லை என்பதால் பெரியார் நகரில் இருந்த நண்பன் அகஸ்டின் செல்லபாபு வீட்டுக்கு ஒவ்வொரு ஞாயிறு மதியமும் ஆஜராகி விடுவான். இவன் ஆர்வம் அறிந்து அவர்களும் இவனுடன் மதிய தூக்கம் துறந்து படம் பார்ப்பார்கள் அல்லது பாதியில் எழுந்து போவார்கள். அப்படித்தான் இவன் சத்யஜித்ரேவை, ரித்விக் கட்டக்கை, மிருணாள் சென்னை, அடூர் கோபாலகிருஷ்ணனை, கோவிந்த நிகாலினியை அறிந்து கொண்டான். +2 படிக்கையில் இவன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. காஞ்சிபுரம் அண்ணா அரங்கில் எடிட்டர் பி. லெனின் அவர் இயக்கிய தேசிய விருது பெற்ற நாக் அவுட் படத்தை திரையிட வந்தார்கள். ஒரு பிணத்தை வைத்து அவர் கதை சொன்ன விதம் இவனுக்கு பிடித்திருந்தது. அவர்தான் உதிரிப்பூக்கள் படத்தின் எடிட்டர் என்று யாரோ சொல்ல மேலும் மரியாதை கூடியது. அந்த மரியாதைக்கு மகுடம் சூட்டியது அவர் இயக்குனர் பீம்சிங்கின் மகன் என்பது. அன்று அவர் பேசிய பேச்சு சினிமா பற்றிய இவன் பார்வையை மேலும் செழுமைப்படுத்தியது.
மக்களுக்கான சினிமா பற்றியும் சினிமாவில் என்னென்ன துறையில் எளிமை தேவை என்பது பற்றியும் அவர் சொல்லிக்கொண்டே செல்ல பக்கத்தில் அமர்ந்திருந்தவர் இவன் காதில், இந்த நிகழ்ச்சிக்கு கூட பேருந்துல தான் வந்தார் தோழர், சென்னையில் கூட அடிக்கடி இவரை பேருந்துல பார்க்குறேன், அவ்வளவு எளிமை என்று சொல்ல பி லெலின் தொடர்ந்து, மக்கள்கிட்ட பணம் வாங்கி மக்களுக்கான படம் எடுக்க போகிறேன். ஏற்கனவே கேரளாவில் இயக்குனர் ஜான் ஆபிரகாம் ஒடேசே திரைப்பட இயக்கம் மூலமாக இந்த முயற்சிக்கு முன்னுதாரணமாக இருக்கிறாரு. இப்போ நான் துண்டேந்தி உங்ககிட்ட வரப்போகிறேன், உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க என்று சொல்லிவிட்டு தோளில் போட்டிருந்த துண்டை விரித்து பார்வையாளர்களிடம் வந்து கையேந்தினார். அவர் துண்டில் 5, 10, 100 ரூபாய் நோட்டுகள் விழுந்து கொண்டிருந்தன. முன் வரிசையில் இருந்த ஒரு பெண்மணி தன் கையில் அணிந்திருந்த தங்க வளையல்களை கழற்றி துண்டில் போட்டதும் இவன் திடுக்கிட்டான். பி லெலின் அவரை நன்றியுடன் பார்த்துவிட்டு இவனை நெருங்கி வர பேருந்துக்கு கூட காசு எடுக்காமல் பையில் இருந்த மொத்த பணத்தையும் துண்டில் போட்டான். நிகழ்ச்சி முடிந்து 8 கிலோமீட்டர் நடந்தே இவன் வீடு வந்தபோது இவன் காதுகளில் பதேர் பாஞ்சாலியின் சாலையின் பாடல் கேட்டுக்கொண்டே இருந்தது. அதற்கு பின் இவன் திரைப்படங்களை படங்களாக பார்க்கவில்லை, பாடங்களாக பார்த்தான். இதற்கு முன் இவன் கண்ட கனவையெல்லாம் அழித்துவிட்டு திரைப்பட இயக்குனராக வேண்டும் என்ற புதிய கனவை உரம் போட்டு வளர்க்க ஆரம்பித்தான். வகுப்பு அறைகளை விட சங்கம், அருணா, பாபு, பாலாஜி, லட்சுமி, நாராயணமூர்த்தி, பாலசுப்பிரமணியா தியேட்டர்களில்தான் இவன் அதிகம் தவம் இருந்தான். வருட இறுதியில் அந்த வருடத்தில் வந்த படங்களின் பட்டியல் நாளிதழ்களில் வெளியிடப்பட்டிருக்கும். ஒரு பேனாவை எடுத்துக்கொண்டு அந்த படங்களை இவன் டிக் செய்வான். டப்பிங் படங்கள் உட்பட எல்லா படங்களிலும் அந்த டிக் மார்க் விழுந்திருக்கும். சில படங்களின் ஓரம் 5, 8 என்று எழுதுவான். அத்தனை முறை இவன் அந்த படங்களை பார்த்திருக்கிறான். திரைத்துறையில்தான் தொழில் என்று முடிவானதும் இவன் அப்பாவிடம் எப்படி சொல்வது என்று பல வாரங்களாக யோசித்து கொண்டிருந்தான். இவன் உறவுகளில் இருந்து திரைத்துறையில் சாதித்தவர்கள் யாரென்று பட்டியலிட்டான். அந்த பட்டியலில் ஒரே ஒரு பெயர்தான் இருந்தது. இவன் பிறப்பதற்கு முன்பே இறந்துவிட்ட அவர் திரைத்துறையில் தன் அடுக்குமொழி வசனங்களால் கோலோச்சியவர். தமிழ் சினிமாவை திராவிடக் கொள்கையின் பின்னால் திசை திருப்பினார். அரசியலிலும் ஆங்கில புலமையிலும் முன்னுதாரணமாக திகழ்ந்தார். அவரது இறுதி ஊர்வலத்தின் போது வரலாறு காணாத அளவு மக்கள் திரண்டார்கள். அவர்தான் பேரறிஞர் அண்ணா. இவன் அம்மா வழியிலும் அப்பா வழியிலும் பேரறிஞர் அண்ணா இவன் உறவினர். சிறு வயதில் அண்ணாவின் மேற்கோளை உதாரணம் காட்டித்தான் இவனை இவன் தந்தை வளர்த்தார். உறவினர்கள் கூடும் சுப நிகழ்ச்சிகளில் இவனை இவன் தந்தை அண்ணாவின் மகன் CNA பரிமளத்திடம் அழைத்துச் சென்று இவன் அப்போது எழுதிய கவிதைகளை சொல்லச் சொல்வார். உரத்த குரலில் இவன் சொல்லி முடித்ததும் CNA Parimalam இவனை அருகில் அழைத்து மடியில் அமர்த்தி கொண்டு, இதை அப்படியே ஒரு காகிதத்தில் எழுதி கொடு, நான் திரும்பவும் நடத்துகிற காஞ்சி பத்திரிகையில் பிரசுரிக்கிறேன் என்று உற்சாகப்படுத்துவார். அப்போது அவர் காஞ்சியில் தோல் மருத்துவராக பணியாற்றி கொண்டிருந்தார்.
அடிக்கடி அவரை இவன் கவிதைகளுடன் சந்திப்பான். படித்து பார்த்து நிறை குறைகள் சொல்வார். இவன் ஆளுமையை வளர்த்ததில் அவருக்கும் பெரிய பங்கு உண்டு. இவனது சினிமா ஆசை தெரிய வந்ததும் இவன் வகுப்பில் படித்த நண்பன் TS Rajarajan அலட்டிக்கொள்ளாமல் சொன்னான், எங்க சித்தப்பாவும் அப்பாவும் சேர்ந்து எடுத்த படம் தாண்டா தேசிய விருது வாங்கின ஜெயபாரதி இயக்குன உச்சிவெயில் திரைப்படம். இவன் ஆச்சரியப்பட்டு போனான். ராஜராஜன் தொடர்ந்தான், வர்ற சண்டே வீட்டுக்கு வா, அப்பாவை அறிமுகப்படுத்துகிறேன். ராஜராஜனின் அப்பாவை பற்றி சொல்வதற்கு முன்பு அவரது தம்பி TM சுந்தரத்தை பற்றி சொல்ல வேண்டும். அரக்கோணத்தில் சுந்தரம் லஞ்ச் ஹோம் நடத்தி வருபவர், உச்சிவெயில் படத்தின் தயாரிப்பாளர், இலக்கிய வாசகர். அவரது அண்ணன் ராஜராஜனின் தந்தை TM சுப்பிரமணியமும் தேர்ந்த வாசகர். கணையாழி, காலச்சுவடு என்று கல்லூரி பருவத்தில் படித்த இதழ்களின் கதை கட்டுரைகளை அவர்களுடன் இவன் விவாதிப்பான். இவன் இன்று வரை திரும்ப திரும்ப எடுத்து படிப்பது திரையுலகத்தை பற்றி எழுதப்பட்ட மிகச்சிறந்த நாவலான அசோகமித்ரன் எழுதிய கரைந்த நிழல்கள் என்ற நாவலை. இந்த நாவலை அசோகமித்ரனின் அனுமதி பெற்று தூர்தர்ஷனில் தொலைக்காட்சி தொடராக தயாரிக்க அவர்கள் திட்டமிட்டிருப்பதையும், ஏர்முனை, காணி நிலம் போன்ற தேசிய விருது பெற்ற படங்களை இயக்கிய அருண்மொழி அந்த தொடரை இயக்கவிருப்பதாகவும், அதில் இவன் உதவி இயக்குநராக பணியாற்ற வாய்ப்பு அளிப்பதாகவும் நம்பிக்கையூட்டினார்கள். இவன் கனவுகளின் மேகத்தில் மிதந்தான். இளங்கலை இறுதி ஆண்டு கடைசி தேர்வு எழுதி வெளியே வந்ததும் ராஜராஜன் இவனை தனியே அழைத்து, போன மாதம் அப்பா சொன்னார்ல, அசோகமித்ரனோட கரைந்த நிழல்கள் நாவலை தொடராக எடுக்க போகிறோம்னு, 2 நாள் கழித்து ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது. வீட்டில் போய் அப்பா கிட்ட சொல்லிடு, 4 செட்டு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு நாளைக்கு காலையில் எங்கள் வீட்டுக்கு வா, நீ அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆயிட்ட, வாழ்த்துகள் என்று கைகுலுக்கினான். இரவு உணவு முடிந்ததும் இவன் அப்பாவிடம் தயங்கி தயங்கி தன் ஆசையை சொல்லத் தொடங்கினான். கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்த அப்பா, உன் வாழ்க்கையை தீர்மானிக்கிற எல்லா சுதந்திரமும் உனக்கு இருக்கு. பின்னாட்களில் அதுக்கான சந்தோஷத்தையும் துக்கத்தையும் அனுபவிக்கும் போது மட்டும் என்னை நினச்சி பார்த்துக்க. அதுக்கு முன்னாடி ஒரு புத்தகம் தாரேன், அதை முழுசா படி, அப்புறம் முடிவெடு என்று சொல்லிவிட்டு புத்தக அலமாரிகளில் தேடி தேர்ந்தெடுத்து ஒரு புத்தகத்தை இவனிடம் கொடுத்தார். அது நடிகர் சிவக்குமார் எழுதிய இது ராஜவேட்டை அல்ல என்ற புத்தகம். விடிய விடிய கண் விழித்து அந்த புத்தகத்தை படித்தான். அதிகாலையில் அப்பாவை எழுப்பி, நீங்கள் கொடுத்த புத்தகத்தை படிச்சுட்டேன், நான் சினிமாவில் அசிஸ்டன்ட் டைரக்டராக சேரப்போகிறதுல உறுதியாக இருக்கேன் என்றான். அப்பா இவனை ஆசீர்வதித்தார். பகுதி 15. இரவெல்லாம் இவன் கனவுகள் நொடிக்கு 24 ஃப்ரேம்களில் ஓடிக்கொண்டிருந்தன.
அடுத்த நாள் வந்த அதிகாலை சூரியன் இதுவரை இவன் பார்த்திராத வகையில் அழகானதோர் ஆரஞ்சு பந்தை வானத்தில் வரைந்து கொண்டிருந்தது. வருகிறேன் சென்னையே, வருகிறேன் என் பிரியத்துக்குரிய கோடம்பாக்கமே என்று மனதுக்குள் குதூகலித்து கனவு தொழிற்சாலைக்குள் காலெடுத்து வைத்தான். மயிலாப்பூரில் நீல்கிரீன் கட்டடத்துக்கு பின்னால் சாரதா நிவாஸ் என்ற ஹோட்டலில் அறை எடுத்து அடுத்த நாள் ஷூட்டிங்குக்கான வேலைகள் நடந்து கொண்டிருந்தன. முதன் முதலில் கடலை பார்த்த குழந்தை போல இவன் பிரமித்தபடி அனைத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். யூனிட்டுக்கு சொல்லியாச்சா? என்னென்ன லைட்ஸ் வேணும்னு கேமராமேன் கிட்ட லிஸ்ட் வாங்குங்க. ஃபர்ஸ்ட் ஷாட்டு பிள்ளையார் கோயில் மரத்தடியில். இன்னைக்கு கிரேன் வேணாம், 2 நாள் கழிச்சு தேவைப்படும். இந்த விக்கை எடுத்துக்கிட்டு போய் சதாசிவன் சாருக்கு பொருந்துதான்னு பார்த்து ஸ்டில்ஸ் எடுத்துட்டு வாங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர் எங்கப்பா? டைலாக் சொல்லி கொடுத்தாச்சா? எடிட்டிங் ரிப்போர்ட் சொதப்பிடாதீங்க. கண்டினியூட்டி யார் பார்க்கறது என்று வேறு பாஷை வேறு உலகத்துக்குள் நுழைந்தான். கூத்துப்பட்டறையைச் சார்ந்த குமரவேல் ஜெயக்குமார், தமிழ்நாடு திரைப்பட இயக்கம் என்ற பிலிம் சொசைட்டி நடத்தி வரும் கன்னட மொழிபெயர்ப்பாளரான மறைந்த தீசு சதாசிவம், நடிகை மோனிகா மற்றும் பல துணை நடிகர்களுடன் அடுத்த நாள் ஒரு வீட்டில் படப்பிடிப்பு தொடங்கியது. தயாரிப்பாளருக்கு தெரிந்தவன் என்பதால் என்னென்ன எழுத வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கப்பட்டு முதல் நாளே இவன் கையில் எடிட்டிங் ரிப்போர்ட் எழுதும் பணி ஒப்படைக்கப்பட்டது. ஒரு நாவல் படமாவதை, வார்த்தைகள் குறைந்து காட்சிகளாவதை கண்ணெதிரே கற்றுக்கொண்டான். இயக்குனர் அருண்மொழி சத்தம் போட்டு பேசக்கூட மாட்டார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காட்சியாக கரைந்த நிழல்கள் வளர்ந்து கொண்டிருந்தது. ராஜராஜனும் தந்தைக்கு உதவியாக தயாரிப்பு நிர்வாக பணியை ஏற்றுக்கொண்டான். ஷூட்டிங் முடிந்து இரவு அறைக்கு வந்ததும் சாரதா நிவாசின் மொட்டை மாடியில் பால் நிலா வெளிச்சத்தில் நனைந்து கொண்டிருக்கும் மாமரத்து இலைகளை பார்த்தபடி ராஜராஜனும் இவனும் அன்று அறிந்து கொண்ட அனுபவங்களை பகிர்ந்து கொள்வார்கள். ராஜராஜனுக்கு ஒளிப்பதிவாளராக வேண்டும் என்ற ஆசை. நாய்க்குட்டி, பனையேறும் பச்சையப்பன் அண்ணன், குத்துவிளக்கு நடுவே சிரிக்கும் செந்தில் என இவனைப் போலவே அவனுக்குள்ளும் கோனிகா மேக்ஸி சைஸ் போட்டோக்கள் இருப்பதை இவன் அறிந்து கொண்டான். நள்ளிரவு வரை இவன் கதை சொல்ல அவன் ஒளியாக வரைந்து பார்ப்பான். வாழ்ந்து கெட்ட வீடுகளில் இருந்து ஒரு வழி மெல்ல கசிந்து காற்றில் பரவி நிலையற்று அலைவதை எப்போதாவது சந்தித்திருக்கிறீர்களா? கிராமத்தில் வாழ்ந்த சொந்த வீட்டை பூனைகள் உறங்கவும் அரச மரச் செடிகள் சுவர் வழி வேர்விட்டு வெடித்து கிளப்பவும் அனுமதித்துவிட்டு மாநகரத்து வீதிகளில் பசியுடன் அலையும் கண்கள் நடுநிசியில் வந்து உங்களை அலைக்கழித்ததுண்டா? கதவு, ஜன்னல், பாத்திரம் போன்றவற்றை விற்ற பிறகு கையிருப்பு கரைய கரைய மாநகரத்து சிக்னல் கம்பங்களுக்கு அருகே சிகப்பு விளக்கு விழும் வரை காத்திருந்து ஓடி வந்து வாகனங்களின் இடையே நுழைந்து கார் துடைக்கும் துணியும் ஆங்கில டைம்ஸ் புத்தகமும் விற்பவர்களில் உங்களது தூரத்து உறவுகளின் சாயல் கண்டு துடித்ததுண்டா?
காலம் மைதானத்தில் விளையாடுபவனை பார்வையாளனாகவும் பார்வையாளனை பரிசு வெல்பவனாகவும் மாற்றிவிடுகிறது. அப்படிப்பட்ட ஓர் இளைஞனை அடுத்த நாள் இவன் சந்தித்தான். விஜயா வாஷினி ஸ்டூடியோவில் ஒரு காட்சியை படம் பிடித்து கொண்டிருந்தார்கள். தேநீர் இடைவேளையில் கையில் பேடுடன் இவன் இருந்தபோது, நீங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டர் தானே என்றபடி அவன் வந்தான். ஆமா என்றான். 20 வயது இருக்கும். கசங்கிய உடைகள், பஞ்சடைந்து போன கண்கள், வியர்வையில் நனைந்து சூழலுக்கு பொருத்தமற்று நின்றான். எனக்கு ஏதாவது நடிக்கிறதுக்கு சான்ஸ் வாங்கி கொடுங்க சார். ஆஃபீஸில் வந்து பாருங்க. இதுக்கு முன்னாடி நடிச்சிருக்கீங்களா? இல்லை சார். அப்படின்னா கஷ்டம். எதுக்கும் டைரக்டரை ஆஃபீஸில் வந்து பாருங்க. சட்டென்று இவன் கைகளை பிடித்து கொண்டான். நேற்று காலையிலேருந்து சாப்பிடல சார், ஏதாவது வேஷம் வாங்கி கொடுங்க, 10 ரூபா கிடைச்சா கூட போதும் சார் என்றான். நடிக்கிறது கஷ்டம், வேணும்னா ப்ரொடக்ஷனில் சாப்பிட்டுட்டு போங்க. இல்லை சார், ஓசி சாப்பாடு வேணாம் என்று சொல்லிவிட்டு விறுவிறுவென்று நடக்கத் தொடங்கினான். இவனுக்கு அவன் வைராக்கியம் பிடித்திருந்தது. அவனை இயக்குனரிடம் அறிமுகப்படுத்தி சின்னதாக ஒரு வேடம் வாங்கி கொடுத்தான். ஒரு திரைப்படத்தின் முதல் நாள் பூஜை நடக்கும் காட்சி. அந்த படத்தின் இயக்குனருடைய தம்பியிடம் நாவலின் முக்கியமான கதாபாத்திரத்தை ஒரு எடிட்டிங் உதவியாளன் அறிமுகப்படுத்தி, இவர் காணாத்தானகிட்ட வேலை செஞ்சவர், டைரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணணும்னு பிரியப்படுறாரு என்று சொல்ல வேண்டும். அதற்கு அவர் அப்புறம் பார்க்கலாம் என்பார். இதுதான் காட்சி. எடிட்டிங் உதவியாளனாக அவனை நடிக்க வைக்க ஏற்பாடாயிற்று. 4-5 முறை வசனத்தை சொல்ல வைத்து பார்த்தது திருப்தியாக இருந்தது. திரைப்படத்தின் பூஜை காட்சி என்பதால் ஆப்பிள், சாத்துக்குடி, வாழைப்பழம், இனிப்பு வகைகள் என 4-5 பெரிய தாம்பூலத்தட்டுகளில் சாமி படத்துக்கு முன்பு வைக்கப்பட்டிருந்தன. அதன் அருகில்தான் மேற்சொன்ன காட்சி எடுக்க வேண்டும். நடிகர்கள் தயாராகி நிற்க ஒளிப்பதிவாளர் வெளிச்சம் சரிபார்த்து ஓகே என்று சொல்ல இயக்குனர் டேக் ரெடி என்றார். எல்லோரும் சரியாக செய்ய அவன் முறை வந்தபோது இவரு காணாதானகிட்ட வேலை வேலை என்றான். கட் கட் என்று சொல்லிவிட்டு என்னப்பா சொதப்புற என்று அழுத்து கொண்டார் இயக்குனர். சாரி சார், இப்போ சரியா பண்ணுறேன். ஓகே, லைட்ஸ் ஆன், டேக் என்றார். மீண்டும் சொதப்பினான். கிட்டத்தட்ட 7-8 டேக்குகள் ஆயிற்று. இயக்குனர் இவனை முறைத்தார். இல்லை சார், என்னால் முடியலை, வேற யாராவது நடிக்க வச்சுக்கோங்க என்று சொல்லிவிட்டு அவன் செட்டை விட்டு அழுது கொண்டே ஓடினான். இவன் அவனை பின்தொடர்ந்து சென்றான். ஒரு தெலுங்கு படத்தின் பாடலுக்காக செட் போட்டிருந்த காகித சொர்க்கத்துக்குள் அமர்ந்து அழுது கொண்டிருந்தான். இவன் மெல்ல நெருங்கி அவன் தோளை தொட்டு, என்னப்பா என்ன ஆச்சு என்றான்.
அவன் குலுங்கிக் கொண்டே சொன்னான். இல்லை சார், எங்கள் குடும்பம் பெரிய குடும்பம் சார். தஞ்சாவூரில் 100 ஏக்கர் நிலம் இருந்துச்சு. 2 தெருவை சேர்த்த மாதிரி வீடு. திண்ணையிலே 100 பேர் தங்கலாம். அப்பாவோட சீட்டாட்ட பழக்கத்தால் எல்லாம் போயிருச்சு. குடும்பத்தோட மெட்ராஸுக்கு வந்து கஷ்டப்படுறோம். தங்கச்சிங்க எக்ஸ்போர்ட்டில் வேலை பார்க்குதுங்க என்று சொல்லி அழுது கொண்டிருந்தான். அது சரி, நடித்தா காசாவது கிடைக்குமே என்று இவன் கேட்க, இல்லை சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தட்டில் ஆப்பிள், சாத்துக்குடி, ஸ்வீட்டுன்னு நிறைய வச்சுருந்தாங்க. ஆமாம், அதுக்கு என்ன? என் கண்ணு முன்னாடியே ஒருத்தர் அந்த தட்டு மேலே மண்ணெண்ணெயை ஊத்துறாரு. என்னால் தாங்க முடியலை. எங்கள் வீட்டில் யாருமே 2 நாளாக சாப்பிடல சார். இங்கே என்னடான்னா. உரையாடலை முடிக்காமல் அழுது கொண்டிருந்தான். இவனுக்கு விஷயம் விளங்க ஆரம்பித்தது. சினிமாவில் இதை கண்டினியூட்டி என்பார்கள். ஒரு ஷாட்டில் வைக்கப்படும் பழங்கள் அடுத்த ஷாட்டில் அதே இடத்தில் அதே வடிவத்தில் இருக்க வேண்டும். அன்று எடுக்கப்பட்ட காட்சிகளின் பின்னணியாக 10 ஆப்பிள்கள் இருந்தன என்றால் இதன் தொடர்ச்சியாக அதே காட்சியை பல மணி நேரம் கழித்து எடுப்பார்கள். அப்போது 10 ஆப்பிளுக்கு பதில் 8 ஆப்பிள்களோ அல்லது வாழைப்பழமோ இருந்தால் படம் பார்க்கையில் உறுத்தும். உணவுப் பொருட்கள் என்பதால் தெரியாமல் யாராவது சாப்பிட்டு விடக்கூடும். அதற்காக அதன் மேல் மண்ணெண்ணெய் ஊற்றுவார்கள். இதை அவனிடம் இவன் விளக்கிச் சொன்னான். இருக்கட்டும் சார், அதுக்காக மண்ணெண்ணெய் ஊற்றுவாங்களா? நாங்கள் 2 நாளாக சாப்பிடல சார் என்று கைகள் நடுங்க அழுது கொண்டிருந்தான். சரி பரவாயில்ல, இந்தாங்க என்று அவன் கையில் 20 ரூபாய் கொடுத்தான். வேணா சார் என்று சொல்லிவிட்டு வாசலை நோக்கி வேகமாக நடந்து காணாமல் போனான். அதற்கு பிறகு செய்தித்தாள்களில் வறுமை காரணமாக குடும்பத்துடன் தற்கொலை என்று படிக்கும்போது புகைப்படத்தில் அவன் முகம் இருக்கிறதா என்று பல நாட்கள் இவன் பதைபதைப்புடன் பார்த்து கொண்டிருந்தான். இன்றைக்கும் மாநகரத்தின் ஒவ்வொரு சினிமா கம்பெனி வாசலிலும் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் வாய்ப்பு கேட்டு காத்து கொண்டிருப்பதை கவனிக்கிறான். அவர்களுடைய முகங்களில் அந்த தஞ்சாவூர் இளைஞன் முகச்சாயலின் துகள்கள் படிந்திருப்பதை பார்க்கையில் பயமாக இருக்கிறது.